புற்றுநோய் பரிசோதனைக்காக 37 நடமாடும் மருத்துவமனைகளை தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin ஆய்வு செய்து வருகிறார். 40 கோடி செலவில் அமைக்கப்பட்ட 37 நடமாடும் மருத்துவமனைகளை, 38 நடமாடும் மருத்துவமனைகளை தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin பார்வையிட்டு வருகிறார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin புற்றுநோய்க்காக அமைக்கப்பட்ட 38 நடமாடும் மருத்துவமனையை பார்வையிட்டு வருகிறார். புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகளை தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin பார்வையிட்டு வருகிறார். புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகளை முதலமைச்சர் MK Stalin பார்வையிட்டு வருகிறார். புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகளை முதலமைச்சர் MK Stalin பார்வையிட்டு வருகிறார். 40 கோடி செலவில் அமைக்கப்பட்ட இந்த நடமாடும் மருத்துவ ஊர்திகளில் தற்பொழுது முதலமைச்சர் MK Stalin ஆய்வு செய்து வருகிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அமைக்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் பார்வையிட்டு வருகிறார். முழு விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக 40 கோடி ரூபாய் செலவில் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. முதலமைச்சரின் அலுவலக நுழைவாயில் அருகே டிஜிட்டல் மேமோகிராபி, ECG கருவி, செமி ஆட்டோ அனலைசர் உட்பட பல வசதிகளுடன் 1.10 கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டுள்ள நடமாடும் மருத்துவ ஊர்திகளை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்வதோடு அதில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பான ஏற்பாடுகள் என்னென்ன என்பது தொடர்பாகவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். மகளிர் நல்வாழ்விற்காக தமிழ்நாடு அரசின் தரப்பில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் மகளிரின் நலனை கருதி 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகள் தமிழ்நாடு அரசால் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மருத்துவ ஊர்திகளின் சிறப்பு அம்சங்கள் என்ன, என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் அதில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது, அதே போன்று என்ன மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் பார்வையிட்டு வருகிறார். சுமார் 1.10 கோடி ரூபாய் செலவில் இந்த நடமாடும் மருத்துவ ஊர்திகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை பார்வையிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அதிகாரிகளிடமும் அதன் சிறப்பம்சங்கள் குறித்து கேட்டறிந்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தலைமைச் செயலாளர், மருத்துவத்துறை செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.